சிவாய வாழ்க திருண்ணாமலையாரை அண்ணாமலையாரை போற்றி ஓம் குரு வாழ்க வணக்கம் அனைத்து ஆன்மீக அன்புகள் அனைவருக்கும் இந்த சிவடியின் சிவகுருதி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள் நம்ம தொடர்ச்சியாக மாத பழங்கு பார்த்து வரும் அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய மாதம் ஆகஸ்ட் மாதம் இந்த ஆகஸ்ட் மாதம் பார்த்திங்கன்னா அனைத்து ராசிக்குமே ஒரு முக்கியமான ஒரு சிறப்பான பலனை செய்ய இருக்குது சரிங்களா அது ஃபுல்லாக நம்ம பார்ப்போம் அதுக்கு நம்மளுடைய சேனலில் மதியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம் ஷேர் பண்ணுங்க ஆளுங்கிற ஆப்ஸை கிளிக் பண்ணிக்கலாம் ஏன்னா நம்ம இந்த வீடியோ முழுசாக பார்த்தா உங்களுக்கு நான் கடைசியாக வந்து லக்கனா பலனும் நட்சத்திர பழனும் சொல்லுறேன் அதோட முழு பலனை நீங்கள் பெறலாம் அதனால் முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் சரிங்களா இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா ராசிக்கு பார்க்க போகிறோம் ஆகஸ்ட் மாதம் இந்த கடக ராசி அன்புகள்னால் எடுத்துக்கிட்டாவே எப்போவுமே வந்து ஒரு மனதிலே ஒரு மாற்றங்கள் விரும்பக்கூடியவர்கள் எப்போவுமே வந்து என்ன பண்ணுவாங்க அதீதமாக மன மாற்றம் உண்டு எப்போவுமே தாய் தாய் தந்தையோட பாசம் மாறக்கூடுவாங்க அன்பாக இருக்கக்கூடியவங்க சரிங்களா போயிட்டு நம்ம வந்து என்ன உதவி கேட்டாலும் செய்வாங்க அன்பால் அவங்கள்ட்ட காரியம் சாதிச்சுக்கலாம் அதே கடகராசி நம்மளுக்கு கிரக சேர்க்கைகள் எப்படினு பார்ப்போம் ராசிலே புதன் சூரியன் இருக்காங்க ராசிக்கு ரெண்டு லட்சம் நிமிடத்தில் சுக்ரன் இருக்கார் ராசிக்கு மூணில் கேது இருக்கார் ராசிக்கு எட்டில் பார்த்தீங்கன்னா சனி வக்கரமாக இருக்கார் ராசிக்கு ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானத்தில் போகக்காரன் ராகு இருக்கிறார் ஆமாம் பதினொன்றில் பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் குரு இருக்காங்க பன்னெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் இன்றைய நிலையில் இருக்கார் சரிங்களா இப்போ நம்முடைய இந்த கோல்சாரம் பலனை பார்க்குறதுக்கு முன்னாடி அந்த கிரகங்கள் வாங்கிய சாரநாதன் அதாவது நட்சத்திரக்கால் அதை பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லி தான் அவங்க எல்லா பலனும் செய்யணும் அவங்களுடைய இல்லாமல் செய்ய முடியாது அப்போ நம்ம பார்க்கும்போது புதன் சுயசாரத்தில் இருக்கார் சூரியன் ஆயுள் ஆயுளம் ரெண்டு பேருமே ஒரே சாரத்தில் இருக்காங்க சுக்ரன் உத்திரத்தில் நிற்கிறார் கேது கஷ்டத்தில் நிற்கிறார் சனி போராட்டத்தில் நிற்கிறாங்க ராகு உத்திரோட்டத்தில் நிற்கிறாங்க குரு வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் சாரம் இருக்கார் செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா ரோவின் சந்திரசரம் ஆகியிருக்காரு இதுதான் உங்களுடைய கிரக இருக்கு பொதுவாக உங்கள் ராசிநாதன் நம்ம எடுத்துக்க முடியாது ஏன்னா ராசிநாதன் வந்து அடிக்கடி மாட்டு ரெண்டே கால் நாள் ஒரு ராசியில் இருப்பார் அப்போ அதிகமாக மாற்றங்களை கொடுத்துட்டே இருக்கும் பார்த்திங்களா சரிங்களா இவங்களுக்கு வந்து எப்போ என்ன கிரகங்கள் ஒரு நாளைக்கு ரெண்டே கால் நாள் தான் ஒரு ராசி அப்போ அடுத்தடுத்து பாயிட்டே இருப்பாங்க ராசி நம்ம கணக்கு எடுத்துக்க முடியாது அப்போ உங்கள் ராசிக்குரிய கிரகங்களை கணக்கில் எடுத்துக்கலாம் அப்போ புதனும் சூரியன் இருக்காங்க ஆயிலம் புதனோட சாரத்தில் நிற்கிறாங்க சூரியன் அப்போ புத புதா ஆதித்திய யோகம் அப்படின்னு சொல்லுவோம் சூரிய புதன் செயற்கை பார்த்திங்கன்னா நம்ம ஜாதகத்தில் புத ஆதித்தியம் யோகம் சொல்லுவோம் சாமி இந்த புதா யோகம் அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு படிப்பிரவே கொடுக்கக்கூடிய யோகம் படிப்பினே கொடுக்கும் யாராக இருந்தாலும் நீங்கள் கிரகத்துக்கு நீங்கள் ஒரு ஜாதம் எடுத்து வச்சுருந்தீங்க செக் பண்ணி எல்லா ஜாதத்திலையும் யாருக்கெல்லாம் சூரிய புதன் செயற்கை இருக்கோ அவங்க எல்லாருக்குமே வந்து நான் ஒரு ஒரு டிகிரி வரைக்கும் படிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாகி கொடுத்துரும் எங்கே இருந்தாலும் அவங்க டிகிரியும் முடிச்சுடுவாங்க அது என்ன கோர்ஸ் படிக்கிறாங்க அது அதோடைய லக்கண லக்கடபதியை பொறுத்து ஃப்ரேஷர்க்கையை பொறுத்து ஆனால் டீலியும் படிப்பாங்க அத்தகைய ஒரு சூழ்நிலை வாய் கொடுக்கும் அப்போது கல்வியிலே மிகச்சிறந்த ஒரு வாய்ப்பினை ஒரு தேர்ச்சினை பெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும் அதே போல் கொடுக்கல் வாங்கல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க மளிகை கல சுய தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு அருமையான காலமாக இருக்கும் அவங்களாம் அரசாங்க அனுகூலத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கு அரசு அனுபவம் கிடைக்கும் அரசு லோன் கிடைக்கும் அரசு டெண்டர் கிடைக்கும் அதுமாதிரி அரசு சம்மந்தப்பட்ட விஷயங்களை உயர்வட்டரக்கூடிய மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு கடையராசி அமைவதற்கு போகுது சரிங்களா அப்போ அரசு ஆதாயம் உண்டு அது உத்தியோகமாக இருக்கலாம் வேலையாக இருக்கலாம் இல்லை ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு அரசு உதவிகள் இந்த ஆகஸ்ட் மாதம் கிடைக்கும் ஏதோ ஒரு வகையில் ஒரு சின்ன வீடு போட்டுக்கிட்டு கையில் காசு இல்லை திடீர்னு வருவார் தலைவர் என்னாச்சு கையில் காசு இல்லை கட்டி கட்டி போட்டேங்க முடிஞ்சு சில லோன் போட்டு தரேன் இந்த மாதிரி விஷயங்கள் சரிங்களா அப்போ அரசு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இல்லை ஏதோ ஒரு வேலைக்கு வந்து ட்ரை பண்ணி வந்துருப்பீங்க எழுதி போட்டிருப்பீங்க கிளிக்காக இருக்கா அது அது அந்த சான்று வைக்கல் இந்த சான்று வைக்கல் இப்போக்கே எழுதி போடுவீங்க இந்த மாதம் டக்குன்னு ஓகே ஆயிரும் ஸோ அது மாதிரி அரசு சம்மந்தப்பட்ட எந்த ஸ்கீமும் உங்களுக்கு கிடைக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது அது ரெண்டில் சுக்கர்னு இருக்கார் சரிங்களா உங்களுக்கு என்ன ரெண்டில் சுக்கர் நான்கு பதினொன்றுக்கும் அதிகாது அதனால வீடு கட்ட யோகம் உண்டுங்க இந்த மாதத்தில் நீங்கள் அதிகமாக வீடு கட்டுவீங்க வீடு வாசல் அமையதும் எப்படியோ ஒரு வகையில் வீடு கட்டக்கூடிய அமைப்பு இல்லை வீடு மாற்றங்கள் வாடகை வீட்டில் இருந்தீங்கன்னா வேற வீடு மாறுறது இல்லை வாடகை வீட்டில் இருந்து சொந்த வீடு கட்டுறது ஏதோ ஒரு வகையில் இல்லை பூர்வீகத்தில் வீடு கட்டுறது இல்லை ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வீடு கட்டக்கூடிய அமைப்பு இந்த மாதிரி இருக்குது அதே போல் எட்டில் சனி வக்கிரமாக இருக்கார் சரிங்களா ஏழாம் மதிப்பீட்டையும் எட்டாம் மதிக்கும் ஆகி உங்களுக்கு வக்கரமாக இருக்கார் அதுவும் பூராட்டத்தை குருசாரம் வாங்கியிருக்கார் குருசாரம் வாங்கியிருக்கிறதுனால உங்களுக்கு பிரச்சனை இல்லை சரிங்களா அது எட்டில் இருக்கிறனால உங்களுக்கு திடீர் லாபம் திடீர்ஷ்டம் திடீர் உண்டு கண்டிப்பாக உண்டுங்க அதே போல ஒம்போல ராகு இருக்கிறார் வெளிநாடு செல்லக்கூடியவர்கள் வெளி வெளியூர் வெளிமாலம் சென்று பிளச்சி இணைந்து கூட கண்டிப்பா வெளிநாடு போங்க ஏன்னா சனி எட்டுல வக்கிரமா இருக்கிறதுனால கண்டிப்பாக வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு இருக்குது அப்ப கண்டிப்பாக வெளியூர் வெளிநாடு போனீங்கன்னா நீங்க வந்து அதிகமான லாபங்களையும் அதிகமான செல்வங்களையும் பெறக்கூடிய அமைப்பு இந்த மாதிரி இருக்கு அதே போல பதினொன்றுல குரு செவ்வாய் குருமங்கல யோகம் கண்டிப்பாக தன சேர்க்கை ஏற்படும் வருமானம் அதிகரிக்கும் அதாவது சுய தொழில் நீங்க தொடங்குவீங்க அதே போல் ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய எடகாசின்புகளுக்கு நல்ல காலமாக இருக்கும் அதே போல் வந்து உங்களுக்கு தங்க ஆபரணத்தில் வந்து முதலீடு பண்ணுறதோ இல்லை சொந்தமாக கடை வைக்கிறதோ இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் பண்ணலாமா அப்படின்னு அவங்க யோசிச்சுட்டு இருக்கக்கூடியவங்க சில பேர் ஃபேக்ட்ரி வச்சுருப்பாங்க அடுத்த இன்னொரு ஃபேக்ட்ரி அனுப்பமா அதாவது சில பேர் நிறைய எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க வெளிநாட்டு வெளிநாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க ஏதோ ஒரு வகையில் பிஸ்னஸில் முன்னேற அணிஞ்சிக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் அதனுடைய அதனுடைய தாக்கம் வந்து என்ன ஆகும் உங்களுக்கு உத்வேகத்தை கொடுக்கும் சரியா அதே போல் இந்த ஆக மொத்தம் இந்த மாதம் வந்து உங்களுக்கு அனைத்து வகையிலுமே கண்டிப்பாக ஒரு முன்னேற்றக்கூடிய மாதமாக இருக்கும் அதே அதே நா ஏன்னா லாபஸ்தானத்தில் குரு செவ்வாய் குருமங்கள யோகம் குருமங்கலை யோகம்ங்கிறது உங்களுக்கு செல்வ செழிப்பையும் மத்தியிலே உங்களுக்கு கௌரவத்தையும் புகழையும் கொடுக்கும் சரியா அதுவும் குரு செவ்வாய் சேர்ந்திருக்கிறது அருமையான ஒரு செழிப்பு உயர்ந்த பதவிகள் தேடி ஒரு இதாக குருமங்கலை யோகம் சரிங்களா அதனால் அதை பயன்படுத்திக்கோங்க அதே போல் நம்ம சொல்லக்கூடிய பழங்கள் எல்லாமே பொதுவான பழங்கள் தான் உங்க சுய சாதகம் இருக்கு அந்த சுய ஜாதத்தை பார்த்துக்கோங்க ஏன்னா லக்கணங்கள் உயிர் சந்திர உடல் அதே போல தசா புத்தி தான் நல்ல வரும் அப்போ தசா யாரு புத்திநாதன் யாரு தசாநாதனை தான் புத்தினா செயல்படுவான் சரிங்களா அப்போ புத்திநாதன் யாரு புத்தினா என்ன சா சாரம் வாங்கியிருக்காரு இதெல்லாம் பார்க்கணும் அப்போ நம்ம என்ன முடிவு எடுக்கணும் நமக்கு நல்ல நேரம் வந்துருச்சா கிரகங்கள் இங்கே எந்த பாவத்துல தசை நடத்துறது எல்லாம் பார்த்துக்கிட்டா தான் உங்களுக்கு வாழ்க்கையில எதுவுமே கரெக்டாக அமையாதான் அதுக்கு தான் சொல்லுவாங்க ஆனால் சொல்லுவாங்க அதாவது தான் கஷ்டப்படணும்னா நல்ல நேரம் வந்துச்சுன்னா ஒரு செகண்டில் எல்லாமே மாறிடும் திடீர்னு கணக்கரானவும் இருக்காங்க ரொம்ப உயரத்தில் செலவு செழிப்பான திடீர்னு டவுன் ஆனவும் இருக்காங்க எவ்வளோ பேர் இருக்காங்க உலகத்தில் அப்போ அது மாதிரி நம்ம வாழ்க்கை நல்ல நேரம் வந்துருச்சுன்னா எல் எதுவுமே எந்த பிரச்சனையும் எதுவும் பண்ணாது அப்போ அதுதான் இருக்கிற அதுக்கு தான் நம்ம குழப்பமான நேரத்தில் ஒரு தொழில் தொடங்க போகையில் ஒரு கல்யாணம் பண்ண போயில நம்ம ஜான் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா நம்ம எதை செஞ்சால் நமக்கு வாழ்க்கையில் பிரச்சனை வராது அதனால தான் நீங்கள் அதை வந்து நான் பார்த்துக்க செய்யுங்க ஒரு வழிகாட்டுதலின் பேரும் செய்யுங்க சரிங்களா கண்டிப்பா உங்களுக்கு வாழ்க்கையில முன்னேற்றம் கிடைக்கும் அதே போல மக்களவங்க கடக லக்கணமாக பிறந்தீங்க அப்படின்னா லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதியாக சனி உருவா உங்களுக்கு பார்த்திங்கன்னா மனைவி வந்ததுக்கு கூட வருமானம் இருக்கும் மனை வர்ற மனைவி மனைவி கூட சம்பாதிப்பாங்க அதே போல இந்த கடவுள் ரெண்டாவது சூரியன் வருவதனால வருமானங்கள் உண்டு அரசு சார்ந்த வருமானங்கள் உண்டு அதே மூணாம் அதிபதியாகவும் உங்களுக்கு புதன் உருவாவுல சிறந்த தகவல் தொடர்பு துறையில சரிங்களா தகவல் தொடர்பு துறை பிஸ்னஸ் இதெல்லாம் உங்களுக்கு அதில் ஈடுபாடுகள் கொடுக்கும் கடலகனக்காரங்களுக்கு அதே போல் உங்களுக்கு கடலகன் நாலாம் மதி பரவாயில்ல வீடு வாசல் கண்டிப்பாக லாபத்தை கொடுக்கும் வீடு மூலமாக உங்களுக்கு வீடு வாசலுக்கு வந்து கட்ட கட்டக்கூடிய யோகத்தை கொடுக்கும் அதே போல் ஐந்தாம் விதியாக செவ்வாயும் கண்டிப்பாக உங்களுக்கு பத்தாம் தேதி வரனால கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தைகள் மூலமாக மனமகிழ்ச்சி உண்டு குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு லாபத்தை கூடிய உங்களுக்கு ஐந்தாம் தேதி விதியும் பத்தாம் அவராலும் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது போல் ஆறாம் விதியாக குருவும் எட்டு ஒன்பதாம் தேதி குருவும் வருவதால் கண்டிப்பாக வர வேண்டிய தனா்வு தாராளமாக இருக்கிறது ஏன்னா அவர் தான் செய்வார் லக்கணத்துக்கு என்ன அவர் பாக்கிய அதிபதி சரிங்களா தன தனா ருணமாக இருந்தாலும் அது பாக்கி பேரும் நன்மையை செய்வார் அதே போல் ஏழு எட்டுக்கும் வந்து சனி பகவான் வரதுனால அஷ்டமசனி காலங்களில் மட்டும்தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் மற்ற காலங்களில் பயப்படணும் அவங்க அஷ்டமசனி காலங்கள் யார் எனக்குலாம் ஜாதகத்தில் சனி பலம் இழந்திருக்காரோ அவருக்கு மட்டுந்தான் மற்றக்குள்ளே கிடையாது அதே போல் உங்களுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான் அதாவது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐந்தாம் மதி வரா உங்களுக்கு கண்டிப்பாக மண் மன யோகம் கண்டிப்பாக உண்டுங்க அதே போல் உங்களுக்கு லாபாதிபதியாக சுக்கரம் வருகிறார் அப்போ வண்டி வானத்தை முன்னிட்டு லாபம் கிடைக்கும் அப்போ கடகலக்கணத்தில் பிறந்தவங்க இருந்தாலும் சரி சரிங்களா அவங்களுக்கு எப்பவுமே வந்து மத்திய அரசு அனுகூலம் உண்டு சரிங்களா மத்திய அரசு தொடர்பு அனுகூலம் கிடைக்கும் அதே போல் கடல் பிறந்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா என்றைக்குமே வந்து மனைவி வந்து என்ன பண்ணுவாங்க வந்ததுக்கப்புறம் வாழ்க்கை நல்லாயிருக்கும் சரிங்களா ஏன்னா சனி சனி சந்திரம் சேர்க்கை கண்டிப்பாக வருமானம் மனைவி வந்து உங்களுக்கு எல்லாத்தையுமே சேவை நீங்கள் வந்து ஒரு அதிகமாக செலவு பண்ணுவீங்க ஆனால் மனைவி வந்து இறுக்கமாக பிடிப்பாங்க கனகாசி கராக வைப்பாங்க அந்த மனைவி தான் கடலங்கணக்காரர்களுக்கு இது மிக ராசிக்குமே பொருந்தும் அதே போல் இந்த நட்சத்திர பலம் பார்த்தீங்கன்னா இதில் கடகராசியில் பார்த்தீங்கன்னா பூச நாலாம் பாதம் புனர்பூசம் புனர்பூச நான்காம் பாதம் பூச நாலு பாதம் சரிங்களா அதே போல் ஆகிலம் நான்கு பாதங்கள் இதெல்லாம் சேர்ந்தது தான் வந்து கடகராசி அப்போது இந்த புனர்பூச குருசாரம் பெற்றவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் சார்ந்த மறுமணம் சார்ந்த விஷயங்கள் நடைபெருங்கள் நீங்கள் வந்து குருவ வழிபா குரு குருபகம் வழிபாடு சிவ வழிபாடு தீப ஜோதி வழிபாடு தான் செய்யலாம் அதே போல் பூசணத்தில் பிறந்தவங்க சனி ஆதிக்கம் பெற்றவர்கள் உடல்நிலையில் வந்து கொஞ்சம் கவனம் தேவை உடல்நிலையில் வந்து என்ன பண்ணணும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் பூசணத்துக்காக கால பயிரை வழிபாடு செய்யணும் சரிங்களா கால பயிராக வந்து நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக உடல்நிலை மாற்றங்கள் திடீர் வருமானம் இதெல்லாமே கிடைக்கும் அதே போல் அதில் ஆயிரம் ச நேரத்தில் பிறந்தவங்க ஆதிசேஷனுடைய அனுகரம் பெற்றவர்கள் அப்போ ஆதிசேஷனுடைய வழிபாடு செய்வது சிறந்தது அது ஆதிசேச வழிபாடு இப்போது புதன் சார வாயிருக்கிறனால புதனுடைய ஆதிக்கம் பெற்றதுனால கண்டிப்பாக கல்வி நிலையில் வந்து திறந்து போவீங்க புதிதாக பிஸ்னஸ் பண்ணுவீங்க புதிதாக தொழில் தொடங்குவீங்க வேலை இல்லாதவங்களுக்கு உத்தியோகம் கண்டிப்பாக உத்தியோகம் கிடைக்கும் எப்போயுமே வந்து சாமர்த்தியக்காரக்கூடிய புதர் பகவான் கண்டிப்பாக உங்களுக்கு வ வாழ்க்கையில் மனமுழ்ச்சி கொடுப்பார் அப்போ ஆதிசன் வழிபாடு செய்யுங்க அந்த ஆயுள் லட்சத்தக்காரவங்க சரிங்களா அதே போல் கோபத்தை குறைத்து கொள்ளுங்கள் ஆயுள் அட்சத்தில் அதிகமாக கோவப்படுவீங்க சரிங்களா அந்த கோபம் வந்து உங்களுக்கு ஆகாது கோபத்தை குறைச்சிக்கோங்க அதனால் இந்த கடராசி அன்புகளுக்கு அனைவருமே நான் சொன்ன பகிரத்தை செய்யுங்க கண்டிப்பாக வாழ்க்கையில் அனைத்து வளங்களையும் ஏற்றங்களையும் நீங்கள் பெறுவீர்கள் சரிங்களா